வணக்கம் உறவுகளே, வணக்கம். இப்போ நம்ம யாருமே வந்து அரிசியால் செஞ்ச உணவை சாப்பிட்றது கிடையாது. ஏதோ போகிறோம், ஏதோ அந்த மாற்று உணவுகளை சாப்பிட்றோம். அதில் நமக்கு உடம்புல வந்து ஆரோக்கியம் குறைவாக இருக்குது. இதை பற்றி நம்ம யாரும் யோசனை பண்ணுறது கிடையாது. அரிசி அப்படின்னு ஏன் பேர் வச்சாங்கன்னு தெரியுங்களா? அரிசி அப்படின்னா அரி வந்து அரி அரி என்பது அரிசி, சி என்பது சிவன். அதனால் அரிசின்னு பேர் வச்சுருக்காங்க. அரியும் சிவனும் ஒன்று. இதை அறியாதவங்க வாயில மண் அப்படிங்கிற மாதிரி அரியும் சிவனும் இணைந்த விவசாயிகளால் அதற்கு பெயர் சூட்டப்பட்ட அந்த அரிசி வகைகளை நாம் சமைத்து உண்பதன் மூலம் நமக்கு எந்தவித உடலில் நோய்கள் வர வாய்ப்பில்லை. எந்த வைரஸ், சைனாக்காரன் எந்த வைரஸாக விட்டாலும் சரி, அவனுக்கு ரிப்பீட் ஆகிடும். அதனால் இவ்வளவு நன்மைகள் இருக்குது அந்த காலத்தில். அதனால தான் அரிசின்னு பெயர் வச்சுருக்காங்க. அரியும் சிவனும் ஒன்று என்பதால் முதல் எழுத்து அரியை குறிப்பதாகவும், இரண்டாம் எழுத்து சி அரிசி, வி என்பது ஒருவித அரி, அரி என்பது சிவன், சி அப்படின்னா ஹரி என்பது நாராயணன், என்ன சி என்பது சிவன், அரிசி அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுருக்காங்க. அதை நம்ம வந்து பயன்படுத்தலைன்னா உடம்புக்கு ரொம்ப கஷ்டம். அதுவும் இல்லாமல் நவகிரகங்கள் அப்படின்னு நீங்கள் போய் சுற்றுறோம், வலம் வரோம். அதில் அத்தனை தெய்வங்களும் இருக்காங்க. குரு, சனீஸ்வரர், ராகு, கேது போன்றவங்கெல்லாம் இருக்காங்க. அதனால் சுற்றி வந்தால் பலன் சொல்கிறாங்க. அதனால தான் விவசாயிகள் செய்கிற அந்த தானிய வகைகளுக்கு நவதானியம்னு பேர் வச்சுருக்காங்க. நவதானியம். அந்த நவதானியத்தை நம்ம தினசரி உட்கொள்வதன் மூலம் உடலில் வந்து நல்ல ஆரோக்கியம். சும்மா அந்த கிரகங்களை சுற்றிட்டு வந்துட்டீங்க, அது பலன் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. ஸோ இது அந்த கிரகங்களால் படைக்கப்பட்டவை இந்த 9 வகையான தானிய வகைகளும். அந்த தானியத்தை நீங்கள் தினசரி உணவு சாப்பாட்டை சேர்த்துக்குங்க, உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம் நல்லது. அதனால் மோஸ்ட்லி வீட்டிலேயே சமைச்சு சாப்பிடுங்க. ஏன்னா அது உங்களுக்கே திருப்தியாக இருக்கும் வீட்டில் சமைக்கும்போது. இப்போ கடைகளில் வந்து வியாபாரம் நல்லா பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். அது அப்போல்லாம் பண்ணாங்க. இப்போ வியாபார நோக்கத்துக்கோசம் காலையில் மீந்து போகிற உணவை ஈவினிங்கில் சேர்த்துடுறாங்க. அது போதிய அளவுக்கு சமைச்சு போதிய அளவுக்கு வியாபாரம் பண்ணிட்டு, இல்லைங்க 2 மணிக்கு சாப்பாடு தீர்ந்து போச்சு சொன்னால் பரவாயில்ல. சில இடத்துல 5 மணி வரைக்கும் சாப்பாடு போடுறாங்க. அந்த உணவுப் பொருட்களை வந்து மறுபடியும் அவங்க யூஸ் பண்ணுறாங்க. நஷ்டம் அவங்க வந்து ஏற்க மறுக்கிறாங்க. இதனால் நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் இறைவனால் உருவாக்கப்பட்ட அரிசியை பயன்படுத்தி அரிசியால் ஆன உணவை சாப்பிட்டு நாம் உடல் ஆரோக்கியத்துடன் நீண்ட நாட்கள், நீங்கள் இந்த மாதிரி உணவுகளை டெய்லி சாப்பிட்டீங்கன்னா 105 வயசு கன்ஃபார்ங்க. இந்த ஹார்ட் ப்ராப்ளம், இந்த இது வைரல் ஃபீவரு, அது இதெல்லாம் உங்களுக்கு கிட்டேயே வர வாய்ப்பே கிடையாது. நீங்கள் வேணால் முயற்சித்து பாருங்கன்னு சொல்லலை, முழுமை அதுதான். நீ முயற்சிக்கிறேன்னு சொல்லிட்டு பண்ணாதீங்க, ரெகுலராக பண்ணிக்கோங்க. அந்த காலத்துலலாம் பாருங்கள் எப்படி இருப்பாங்க, கட்டு மஸ்தானாக இருப்பாங்க. எல்லாம் அரிசி சாப்பாடு தான். வீட்டில் பழைய சாதத்தை ஒரு குண்டா சாதத்தை ஃபுல்லாக வெங்காயத்தை வச்சுட்டு என்ன பச்சை மிளகாய் வச்சுட்டு சாப்பிடுவாங்க. எப்படி இருந்தாங்க பாருங்கள், கட்டு மஸ்தான உடல். இப்போ அப்படி கிடையாது. மாதம் வருஷத்துக்கு 10,000 ரூபா கட்டிட்டு ஜிம்முக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அங்கே போய் உடல் வலுவை ஏற்றுறாங்க. அப்படி உடல் வலுவை ஏற்றுவதற்கு தரமான உணவு தேவை. ஆகையால் அரிசியால் செய்த உணவையும் நவதானியங்களையும் இறைவனால் உருவாக்கப்பட்ட நவதானியங்களையும் இறைவன் பெயர் கொண்ட அரிசியையும் நாம் தினசரி உணவாக உட்கொண்டால் நமது உடல் மிகுந்த ஆரோக்கியமாக இருக்கும் என்பதை அனைவருக்கும் நான் தெரிவிப்பு செய்கிறேன். ஆக இனி அரிசியே உண்போம், விவசாய பொருட்களையே நாம் பயன்படுத்துவோம் என்று கூடி விடைபெறும் தங்களில் ஒருவன் சமூக ஆர்வலர் சி. வேலு. நன்றி, வணக்கம்.